ரெடியா? மரங்கள் பேர் சொல்லாமா? நல்லா கவனிங்க. டீச்சர் உங்கள் கையில் மரங்கள் படம் தந்திருக்கேல, அதோட பேரை நீங்கள் சொல்லணும், சரியாப்பா? ம். குட்டி லக்ஸி, சொல்லுங்கள், என்ன மரம்?
தென்னை மரம்.
Very good. யுவா, நீங்கள் என்ன மரம்?
எலுமிச்சை மரம்.
புவி?
நான் முருங்காய் மரம்.
Very good. Thulasi?
கொய்யாமரம்.
Very good. Shivani, பாரு, படத்தை பாரு.
பப்பாளி மரம்.
Very good. Lalitha?
வேப்ப மரம்.
Very good. Nakul, பாரு பாரு பாரு, படத்தை பாரு, அது என்ன மரம்?
வாழைப்பழம். வாழை மரம்.
Very good. Monish?
மாங்காய் மரம்.
Very good. சாய்க்குட்டி?
வாழை மரம்.
நல்லா பாரு, அது என்ன மரம்? வாழை மரம் இல்லை, பனை மரம்.
பனை மரம்.
Very good. Harish?
ஆலமரம்.
Very good. Smile?
வேப்ப மரம்.
Very good. எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க, கிளாப் பண்ணிக்கோங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.